இன்னைக்கு நான் நகுலனுமா வேனில் வந்துட்டு இருக்கும்போது சொர்க்கம் பார்த்தோம்.
ம்.
இது எப்படி தெரியுமா, மேகமூட்டமாம்மா, அப்படியே அழகா அப்படியே வெளிச்சமா வெளிச்சமாக இருந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் இருந்துச்சு, பில்லர் மாதிரிலாம் வந்து நான் உள்ள கதவு மாதிரியே போணுச்சு.
ம். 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 ம்.
வெளிச்சமாக இருந்துச்சு, பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு இந்த சொர்க்கம்.
சொர்க்கம்.
நான் நகுலன்னு பார்த்தோம்
நீயும் நகுலனும் ஸ்கூல்லேருந்து வேனில் வர்றப்ப எங் எங்கே இருந்துச்சு அந்த சொர்க்கம்?
வேனில் வரும்போது. அங்கே வரும்போது இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இருந்துச்சு இவ்வளோ பெருசாக இருந்துச்சு, செம்ம பெருசாக இருந்துச்சு.
எங்கே? வேன் பக்கத்துலையா இல்லை எந்த இடத்துல?
மேலே மேகத்தில் மேக
மேகத்தில். மேகத்தில் சொர்க்கம் எப்படி இருந்துச்சு திரும்ப சொல்ல அம்மாட்ட?
அப்படியே பனிமூட்டமாக இருந்த மாதிரி, அதே சேம் மாதிரி ஸ்டெப்ஸு மாதிரிலாம் அப்படி வச்சு உள்ளே அப்படியே கதவு மாதிரிலாம் போட்டு பில்லர் மாதிரிலாம் வச்சு
ஆ. ம். ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருந்தீங்களோ வேனில் வர்றப்ப சொர்க்கம் எப்படி இருக்குன்ட்டு?
ஆ செம்மையாக இருந்துச்சு.
யார் சொன்னா சொர்க்கம் அப்படி இருக்குன்ட்டு?
நகுல தான் இந்த பிற சொர்க்கம் மாதிரியே கண்டுன்னு சொன்னான், அந்த சொர்க்கம்னு சொன்னான்.
இல்லைடா, சொர்க்கம்னா என்னடா?
ம் சொர்க்கம்னா இறந்து போனவங்களாம் அங்கே போவாங்க.
சரி, நகுலனுக்கு எப்படி தெரியும் அது
அவன் சொன்னா பார்த்துட்டு
என்னென்னு சொர்க்கம் அப்படி இருக்கும்?
இங்கே வா சொர்க்கம் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கம்னு சொன்னான்.
அவன் வந்து நீ வேனில் வரும்போது அந்தா சாம் சொர்க்கம்டா அப்படின்னு சொன்னோன்னே
சொர்க்கம் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்னான். அவ சொர்க்கம் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொர்க்கம்னு சொல்லிட்டோம்.
உடனே அப்புறம் நீ என்ன சொன்ன? ஆமாடா சொர்க்கம் மாதிரியே இருக்குடா. என்ன சாம் இப்படி இருக்கீங்க? இன்னொரு ஸ்டோரி சொன்னீங்க, என்னது?
நகுலன் இருக்காலம்மா, அவன் வந்து அவனுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும்போது அவங்க பாட்டிக்கிட்ட தான் போய் அவன் வந்து போய் இருமுவானா, அப்புறமேட்டு அவங்க கூட தான் தூங்குவானா, எல்லாமே பண்ணுவானா.
ம். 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 ம்.
அப்போ வந்து அவங்க அவங்க பாட்டிக்கு வந்து வை வை வைரஸு கோவிட் நைன்டீன் வந்துருச்சான். அதனால அந்த மாதிரி இதாகி அந்த பாட்டி வந்து பிறனா இறந்துட்டாங்களாம். அதனால அவன் ஒரு கில் பண்ணிட்டாங்க.
அதுக்கு நீ எப் ஓ, அது எப்படி சொன்ன அம்மாட்ட நீ சொல்லும்போது?
அவன் அந்த மாதிரி பண்ணி அதான் சொன்னான்.
ஆ, நகுலன் வந்து ஒரு கில் பண்ணிட்டாமா. நகுலன் கூட ஒரு கில் பண்ணியிருக்கான். என்னடா கில் பண்ணியிருக்கான்னா இந்த ஸ்டோரியை சொல்கிறான். கோவிட் நைன்டீன் அப்போ இருமல் வந்து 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 போயிட்டு இருமுனானாமா. உடனே அவங்க பாட்டி இருமல் வந்து அவங்களும் இதாகி இறந்துட்டாங்களாம். ஸோ அதுக்கு காரணம் நகுலன் தான், கரெக்டா? அதனால் நகுலன் வந்து கில் பண்ணிட்டான். இப்போ அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு? ஆக்சுவலி கில் பண்ணுறது தப்பு தானே?
தெரில.
ஆ, என்னடா பேசுகிறீங்க? சொர்க்கத்தை பார்த்தேங்கிறீங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த க்யூட் ஸ்டோரிஸ் எல்லாம் கேளுங்க. எனக்கு ஈவினிங்லேருந்து சாம் கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது தான் வேலை. வேறு ஏதாவது ஸ்டோரி சொல்கிறியா சாம்? ப்ளீஸ் சாம், வேறு ஏதாவது ஸ்டோரி ஸ்கூலில் நடந்தது? ஆ, நிறைய ஸ்டோரி.
வேற
ஆனால் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோன்னா அம்மாட்ட எவ்வளோ ஸ்டோரி சொல்லுவேன். ஆ, இப்போ கொஞ்சம் ஞாபகப்படுத்தி வை.
ஆமாம்.
நம்ம ஸ்டோரிலாம் ஞாபகத்துக்கு நம்ம வச்சுக்குவோம் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டு. ம்.
அப்புறம் ஹர்ஷன் சுப்ரமணியன் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்மா.
ம்.
அவன் வந்து என்கிட்ட சொன்னான், என்ன ஸ்கோடா கைலாக்குன்னு ஒன்று வந்திருக்காண்டா அப்படின்னு சொன்னான்.
ம். எப்போ வந்துச்சு?
அது வந்து அவன் வந்து ஒரு நவம்பர் ஒரு டுவெண்ட்டி எயிட் அது மாதிரி சொன்னான் என்கிட்ட.
போன வாரமா? புதுசாக வந்திருக்கா?
ஆ புதுசாக வந்துச்சான்.
ஆ
சரி சரி நானும் ஆடில் பார்த்து அவன்கிட்ட சொன்னேன்.
ஆ
சொன்னப்போ அது வந்து சொன்னானா, அது வந்து அவன் சொன்னான் அந்த அது நான் வந்து அப்புறமேட்டு அப்புறமேட்டு சொன்ன பார்த்துட்டு அது வந்து ஸ்கோடா கைலாக்கு வந்து ஹார்ஸ் பவர் வந்து eighty five point kilo watt தாம்மா.
எயிட் ஃபைவ் கிலோ வாட்டா?
Eighty five kilo watt
இது ஸ்கோடாவா?
ஸ்கோடா கைலாக்குமா
ஸ்கோடா கைலாக்னு ஒன்று வந்திருக்காடா?
வந்திருக்கு.
ஆ,
லாம்போகினி ஹியூரோகான்னு சொல்லிட்டு
அது என்னது லம்போர்கினி ஹூரகான்?
அது வந்து ஹர்ஷன் சுப்பிரமணியன் தான் என்கிட்ட கேட்டான், எனக்கு என்ன கார் பிடிக்கும்னு. எனக்கு வந்து லாம்போகினி ஹியூரோகான் பிடிக்கும்னு சொன்னேன்.
அதை வாங்கி எங்கே ஓட்ட போகிற? அதை வாங்கி எங்கே ஓட்ட போகிற?
அது வந்து பேர் என்ன four fifty to four four sixty தான்டா kilo watt.
ஆ, என்னது?
Four fifty to four sixty kilo watt horse power.
சரி, அவ்வளோலாம் எங்கடா ஓட்ட போகிற நீ? எங்கே ஓட்ட போகிற அது எல்லாத்தையுமே? நம்ம ஊரில் லம்போர்கினிலாம் ஓட்ட முடியாது சாம்.
சென்னையில் ஓட்டலாம். விஜய் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்,
சாம் விஜய் வச்சுருக்கானா?
தெரில.
அதெல்லாம் எவ்வளோன்னு தெரியுமா உனக்கு?
அந்த லாம்போகினி ஹியூரோகான் வந்து பேர் என்ன three point twenty two crore three point twenty two crore இல்லைனா three point four to five crore five crore வரும். லாம்போகினி அப்புறமேட்டு ரெவோல்ட்டோ வந்து பார்த்தேன்.
ஆ,
அது வந்து eight point ninety nine crore
என்னடி பேசுகிறான் இவன்? எவ்வளோ அது?
eight point ninety nine crore
nine க்ரோர்ஸா?
eight point ninety nine crore
டேய் சரி, டேய் என்னடா பேசுகிற நீ?
eighty nine crore crore
எயிட் பாயிண்ட் நைன் ஓகே சரி, eight க்ரோர்ஸோ nine க்ரோர்ஸோ இருக்கட்டும்.
eighty nine crore.
அதை நம்ம வாங்கி எங்கே அவ்வளோ ஸ்பீடு நம்ம எங்கடா போக போகிறோம்?
அப்புறம் இன்னொன்று இது பண்ணேன், லாம்போகினிலேருந்து ஏதோ ஒரு வெரைட்டி அதில் வந்து ரேஸ் வச்சுருக்காங்க.
ம்
அதில் இங்கிட்டு டூ சீட்ஸ் தானே, இங்கிட்டு ஒருத்தவங்க இங்கிட்டு உட்காந்துருக்கவங்க உட்காந்துருக்கவங்க இங்கிட்டு உட்காந்துருக்கவங்க வந்து இந்த கார் வந்து அறநூறு ஸ்பீட் போணுச்சான், சிக்ஸ் ஹண்ட்ரடு போனதில் அந்த இங்கிட்டு உட்காந்துருந்தவங்க மேலோட சீலிங்கும் உடச்சிட்டு பின்னாடி போயிட்டான்.
ம் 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 ம்
டெட்.
அப்படியா? அச்சோ பத்தியா, அந்த மாதிரி கார்லாம் வந்து பண்ணக்கூடாதுடா. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம இங்கே ஓட்டவே முடியாது சாமி. அப்புறம் ஸ்கோடா அது என்ன சொன்ன வந்திருக்கு கைலாக்கா?
கைலாக்.
அது போதும் நம்மளுக்கு. ஆ சரியா, அது நல்லாயிருக்கும்.
நம்ம இங்க ஓட்ட வேணாம்.
ஆ ஆ அப்புறம் எங்கே ஓட்டுறது?
நம்ம வந்து
ஆ,
ஃபாரின் கண்ட்ரீஸ்ல ஓட்டலாம்.
அங்கே போய் வாடகைக்கு எடுத்து ஓட்டிகிட்டு வந்துடுவோம் சரியா? ஆ அதான்.
ஆ ஸ்கோடா கைலாக் வந்து எஸ்யூவிமா, ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வெஹிக்கல்.
ஆ அதெல்லாம் தேவையில்லை சாம். நம்மளுக்கு நம்ம நம்ம கார் என்ன சொல்லு பார்ப்போம்.
நம்ம கார் கியா கேரன்ஸ்.
ஆமாம், அது வந்து எம்பிவி ஓகேவா? அதுதான் நம்மளுக்கு என்றைக்குமே நல்லது. செடி ஏற்ற இறக்க ஜாமான்
ம்.
அதை விட இன்னொன்று இருக்கு.
தூக்க. என்னது?
இசுசு. அது வந்து முன்னாடி வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் உட்கார முடியும்.
ஆ.
பின்னாடி வந்து ஃபுல்லாக அப்படி இருக்கும். செடி ஏற்றிருக்கேன், நம்ம அந்த மாதிரி ஏற்றுருக்கு.
அதனால இசுசு வாங்கிக்க விட்டா அம்மா.
ம்
அம்மாவுக்கு வந்து இசுசு, அப்புறம் அந்த இது நம்மளோட ஆட்டோலாம் வாங்கி, ஆட்டோன்னா எந்த ஆட்டோவை சொல்கிற?
இல்லைன்னா ஆட்டோ வாங்கிக்கோங்க. இந்த சின்ன ஆட்டோ இப்படி இருக்கும்ல.
த்ரீ வீல்ஸ் இருக்குமே அந்த ஆட்டோவா? ஏண்டா அம்மாவுக்கு ஆட்டோ, உனக்கு லாம்போகினி ஹியூரக்கானு, லாம்போகினி ரெவல் டூ உனக்கு வேணுமாடா?
அம்மா அது சொல்லலை, இப்போ இந்த மாதிரி பிளான்ட் ஏற்றுருக்கு.
சரி, லாம்போகினி ஹியூரக்கானோ எது வாங்கினாலும் ரெண்டு பேர் தான் உட்காந்து போக முடியும். நீயும் யாரும் உட்காந்து போவீங்க?
தெரில.
நான் இல்லையாடா அம்மா?
ஆ நீங்க நானு நீங்க இல்லைன்னா ஸ்டெஃபி, இல்லைன்னா அப்பா.
டேய் அப்போ தெரியலன்ட்ட முதல்ல நீ. ஏண்டா? ஆ ஏன் இசுசுல மட்டும் குடும்பமே பின்னாடி எல்லாரும் உட்காந்துட்டு வருவீங்க. அம்மாவுக்கு இசுசு.
அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, நான் சொல்றது இப்பம்மா.
அதாம்மா உங்களுக்கு கரெக்டா.